அன்பிற்சிறந்த நண்பர்களே, அருமை நண்பர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மறைவு, அதாவது படுகொலை என்பது மீளா துயரை ஏற்படுத்தி இருக்கிறது. என் சார்பாகவும் Neethiyin Kural சார்பாகவும் ஆழ்ந்த அஞ்சலியை நாம் தெரிவித்துக் கொள்கிற அதே நேரத்திலே ஆம்ஸ்ட்ராங் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு உயர்ந்த தலைவனாக இருந்தார். நீண்ட காலமாக எனக்கு நன்கு பழக்கம். பல மணி நேரங்களை ஒதுக்கி அரசியலை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்போம். குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சி தமிழகத்தை பொறுத்தவரையிலே பகுஜன் சமாஜ் கட்சி ஆம்ஸ்ட்ராங் என்று பிரிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியிலே பல மாநில தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை உட்பட பல பேர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக வலம் வந்தவர்கள்தான். ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு பாண்டிங் உண்டு. அதே மாதிரி மாயாவதி அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு நல்ல நெருக்கம் உண்டு. பொதுவாக தேசிய கட்சிகள் மாநில தலைவர்களை அடிக்கடி மாற்றும் வழக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தவரையிலே ஆம்ஸ்ட்ராங் ஒரு அசைக்க முடியாத மாநில தலைவராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தலிலே நின்றது என்று சொன்னால் குறைந்த வாக்குகளைத்தான் பெறும். ஆனால் அதே நேரத்திலே அந்த மாநில தலைவர் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் என்று சொன்னால் ஏதோ தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி கூட்டங்களை நடத்துவது போல, மாநாடுகளை நடத்துவது போல மிகப்பெரிய அளவிற்கு அந்த செயலை செய்து காட்டக்கூடியவர் தான் ஆம்ஸ்ட்ராங். துடிப்பு மிக்க இளைஞர் கூட்டம் அவர் பக்கத்திலே இருந்தது. அதே போல வழக்கறிஞர்கள் கூட்டமும் அவர் பக்கத்திலே இருந்தது. சொல்லப்போனால் ஆம்ஸ்ட்ராங்கும் வழக்கறிஞர் தான். அவருடைய அப்பாவை பொறுத்தவரையிலும் அவர் திராவிட அரசியல், அதாவது குறிப்பாக பெரியாரிஸ்டாக தான் இருந்திருக்காங்க அவங்க. அதனால் பொதுவாக அந்த அரசியலுடைய ரத்தம் உண்மையிலே இருந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு நல்ல ஒரு சிறந்த அம்பேத்கரிஸ்ட், சமூக நீதி, இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இவைகளை பற்றியெல்லாம் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கக்கூடியவர். எனக்கு தலித் அரசியல் தலைவர்கள் என்பதை காட்டிலும் பகுஜன் சமாஜ் கட்சி என்று சொன்னாலே வெகு மக்கள் கட்சி என்று தமிழிலே பொருள். பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எனக்கும் என்னடா வித்தியாசம்னா, நாங்கள் பகுஜன் சமாஜ் கட்சியோடு அந்த தேசிய தலைவராக இருந்த கான்சிராம் இருந்த காலத்தில் இருந்து பல தொடர்புகள் உண்டு. கான்சிராம் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தைலாவர தோட்டத்திலே வந்து பேசியதிலேருந்து தெரியும். அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தவரையிலே அவர்களுடைய சின்னம் யானை சின்னம். ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னம் யானை சின்னமாக இருந்தது. அதற்கு பிறகு விலங்குகளை சின்னமாக கொடுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்ததற்கு பிறகு தேசிய கட்சியாக இருந்த விலங்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சியாக பகுஜன் சமாஜ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சி யாருடன் கூட்டணி இல்லை, மாநிலங்களிலே வேறு யாருடனும் கூட்டணி இல்லை என்கிற அடிப்படையிலே தான் அவர்கள் தனித்து பல நேரங்களிலே தமிழகத்திலே அரசியல் களம் கண்டிருந்தாலும் கூட பகுஜன் சமாஜ் கட்சி என்று பெயரளவுக்கு இருக்கிறதா என்கிற ஒரு நிலைமை இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் ஒரு மாநில தலைவர் இருக்கிற பொழுது அது ஒரு தேசிய கட்சியாக, வலிமை மிக்க கட்சியாக திகழ்ந்து வருகிறது என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை அழைத்து கூட்டங்களை நடத்துகிற பொழுது பகுஜன் சமாஜ் கட்சி தவறாமல் இடம்பெறும். ஏன் என்று சொன்னால் அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. அந்த வகையிலே ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையிலே ஒரு வலுவான மாநில தலைவராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் ஆரம்பத்தில் ரொம்ப அமைதியானவர், அதிகம் பேசாதவர். நான் பல நேரங்களில் வந்து தொலைக்காட்சி விவாதங்களிலே அவரை அழைத்த பொழுதெல்லாம் கூட தோழர் மறுத்திருக்கிறார். சில நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருந்தாலும் கூட பல நிகழ்ச்சிகளிலே அவர் வராமல், தொலைக்காட்சிகளிலே வராமல் அதை வந்து தவிர்த்திருக்கிறார். அதற்கான காரணங்கள் அது பல எனக்கு சொல்லியிருக்கார். அது ஏன் வர்றதில்லை போகிறதில்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருக்கார். இருந்தாலும் இன்றைக்கு அவருடைய படுகொலை என்பது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட முடியவில்லை. மாநில தமிழகத்தை பொறுத்தவரையிலே வன்முறை வெறியாட்டங்கள், இந்த ரிவெஞ்ச் மர்டர்ஸ், பழிவாங்கும் படுகொலைகள் ஏராளமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைக்கு எட்டு பேர் சரணடைந்திருக்கிறார்கள். அந்த எட்டு பேருமே சொல்லியிருக்கிற காரணம் வந்து, நாங்கள் பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கையாக என்னுடைய அண்ணனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு அவர்களை பழி தீர்த்திருக்கிறோம் என்று சொல்லுவது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அமைதி தவழும் அந்த முகம் எல்லோரும் விரும்பக்கூடியவராக இருந்தார். அவருடைய திருமணத்திலே அதுவே ஒரு சாட்சி. நீண்ட காலமாக திருமணம் செய்து கொள்ளாத ஆம்ஸ்ட்ராங் பிறகு திருமணம் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டு திருமணம் செய்து கொண்ட பொழுது ஒரு பெரிய மாநாடு திருவிழா போல அவருடைய திருமணத்தை நடத்தி காட்டும் பொழுதே நான் ஆச்சரியப்பட்டு போனேன். எப்படி பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இவ்வளவு கூட்டம் வருகிறது என்று சொன்னால் அது ஆம்ஸ்ட்ராங் என்கிற ஒற்றை மனிதனுக்காக எவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கிறது என்று எனக்கு தெரியும். பல நேரங்களிலே மணிக்கணக்கிலே என்னுடைய அருமை நண்பர் அப்சல் ஆம்ஸ்ட்ராங் இருவருமாக சேர்ந்து பல நேரங்களிலே நாங்கள் பேசி அந்த நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் நிறைய அரசியல் விவாதங்கள் செய்வோம். அந்த வகையிலே திராவிட அரசியலுக்கு மாற்றான அரசியலை கொண்டு வர வேண்டும் என்பதிலே துடிப்பாக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை கொள்கை செயல்பாடுகளிலே அவருக்கு உடன்பாடுகள் உண்டு. சமீபத்திலே கூட Anbumani ராமதாசும் ஆம்ஸ்ட்ராங்கும் இணைந்து ஒரு கூட்டத்திலே உரையாற்றிய பொழுது Anbumani யை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தலித்துக்களுக்கும் இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசியது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதே போல ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர் உரையாற்றுகிற பொழுது திராவிட அரசியலை ஏன் நமக்கு தேவையில்லை, நம்முடைய தந்தையிலே இருந்து பல பேர் இன்றைக்கு திராவிட கட்சிகளில் இருந்தவர்கள், அதிமுக திமுகவிலே இருந்தவர்கள், இதனாலே இந்த சமுதாயம் என்ன பலன் கண்டது, ஆகவே அதிலே இருந்து நீங்கள் வெளியே வாருங்கள் என்கிற பல கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். பல கருத்துக்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அதே அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் வந்து கன்சிராம் சொல்லுகிற பொழுது எல்லா கொள்கைகளும் எல்லா செயல்பாடுகளும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கொள்கையை ஒத்தே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு தலைவர்களுமே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் ஒத்த கூறுல கொள்கையுடைய காரணத்தால் தான் வந்து அடிக்கடி வந்து இவர்கள் இரண்டு பேருமே மேடையிலே இணைந்து பேசக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை Anbumani ராமதாஸ்க்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் ஏற்பட்டது. அதாவது அப்பவே Anbumani ராமதாஸ் அவர்களே குறிப்பிட்டார், ஆம்ஸ்ட்ராங் ஒரு சிறந்த இளம் தலைவராக மட்டுமல்ல, அம்பேத்கர் ஒரு வரலாறு சரித்திரத்தை நன்றாக புரிந்தவராகவும் இருக்கிறார். அம்பேத்கருடைய பெருமைகளை இன்றைக்கு நடை இந்த அரசாங்கங்கள் நடைமுறைப்படுத்துகிறதோ இல்லையோ, ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு சிலர் இன்றைக்கு அதை செயல்முறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கு அரசியல் வேறுபாடின்றி திருமாவளவன் உட்பட ரஞ்சித் உட்பட இன்றைக்கு பல பேர், செல்வ பெருந்தகை உட்பட இன்றைக்கு அவருடைய பிரிவை தாங்க முடியாமல் ஒன்றுபட்டு இன்றைக்கு களத்திலே நின்று ஆம்ஸ்ட்ராங்க்கு மரியாதை செலுத்துவது என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்கது தான். இந்த நேரத்தில் மா மாச்சரியங்கள் இல்லாமல் தலித் அமைப்புகள் ஒன்றாக இணைந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த தொண்டை, அவருடைய செயல்பாடுகளை போற்றி போற்றியதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருவது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. ஒரு சமுதாயத்தினுடைய ஒற்றுமை இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எப்படி அம்பேத்கர் உயர்வான செயல்பாடுகளை செய்தாரோ, சட்டம் இயற்றினாரோ, அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கச் சொல்லி கல்வி வேலைவாய்ப்புகளிலே முக்கியத்துவம் கொடுத்தாரோ, சமுதாய மாற்றம் இன்றைக்கு பொதுவாக தலித் சமுதாயத்தை பொறுத்தவரையிலே ஒடுக்கப்பட்ட மக்கள் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரம் இல்லாமல் தவிக்கிறார்கள். அதிகாரம் இருந்தால்தான் அந்த அதிகாரத்தை கொண்டு அந்த மக்களை உயர்வு செய்ய முடியும் என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. இடஒதுக்கீடு இருந்தாலும் இன்னும் அந்த மக்கள் மேம்பாட்டு நிலைக்கு வரவில்லை என்கிற கருத்தை எல்லாம் பல முறை இன்றைக்கு பல தலைவர்கள் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எல்லா தலைவர்களோட விட ஆம்ஸ்ட்ராங்கனுடைய பேச்சு சிறப்பு அம்சம் கொண்டதாகவே இருக்கும். அந்த வகையிலே மறக்க முடியாத ஒரு மாமனிதர்களிலே ஒருவராகத்தான் ஆம்ஸ்ட்ராங் திகழ்ந்திருக்கிறார். இளைஞர்களுடைய கனவுலக நாயகனாக அவர் திகழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் பல பிரச்சனைகளை, ஏன்னா அவர் சட்டம் படித்திருந்தார், சட்ட நுணுக்கங்களை தெரிந்திருந்தார், நீண்ட காலமாக இழுத்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கூட அவர் உடனடியாக முடித்து காட்டியதனுடைய விளைவுதான் அவர் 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 பக்கம் ஏராளமானவர்களை ஈர்க்க வைத்தது. ஆனால் எனக்கு என்னன்னா, இப்படிப்பட்டவர்களை படுகொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டது என்பது இது ஒரு எச்சரிக்கை மணி. இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எந்தெந்த பல பேர் இன்றைக்கு அச்சப்படுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு சமூக பிரச்சனை செய்வதற்கு அல்லது சமூக நலன் தொண்டு செய்வதற்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு தலைவர்களை எச்சரிக்கை செய்யும் விதமாகத்தான் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உடனே அரசு, தமிழக அரசு சொல்லுகிறது, ஸ்டாலின் சொன்னார், கொலையாளிகளை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம், அவர்கள் சரணடைந்து விட்டார்கள், உடனடியாக சரணடைந்து விட்டார்கள் என்கிற ஒரு தகவல் வருகிற பொழுது அரசு தரப்பில் இதை சொல்லலாம். ஆனால் இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இன்றைக்கு அவருக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். அரசியல் தலைவர்களை குறிவைத்து வன்முறை வெறியாட்டம் செயல்படுவதை யாராலும் அனுமதிக்க முடியாது. இன்றைக்கு கூட அவருடைய அவருக்கு அடக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அவருடைய சொந்த இடத்திலேயே, அவருடைய க கட்சி அலுவலகத்திலேயே அவரை புதைக்க வேண்டும் என்று, அடக்கம் செய்ய வேண்டும் என்று கருதி தான் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார்கள். ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்துக்கு அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டிலே தான் இவர் ஆம்ஸ்ட்ராங்க்கும் அனுமதி கேட்டிருந்தார்கள். அது நீதிமன்றம் அதை மறுத்திருக்கிறது. இந்த இந்த நிலையில் நாம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருநூறு சதுர அடி தருவதாக அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. அந்த இருநூறு சதுர அடியிலே இவர்கள் அடக்கம் செய்ய செய்கிறார்கள். அரசு தர ஒதுக்கிய இடத்திலே அவர்கள் செய்வார்களா அல்லது ஏழாயிரத்தி ஐநூறு சதுர அடி வைத்திருக்கிற இடத்துல அவர்கள் அதை பெரிதாக செய்ய வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனு மனைவி அவர்கள் மனு செய்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு நல்ல தொண்டு செய்த ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்து விட்டோம். அவருடைய அரசியல் பயணம் ஆபத்து நிறைந்ததாகவே இருந்தாலும் கூட அதை அழகாக காய்களை நகர்த்தி அற்புதமாக இந்த சமூக இளைஞர்களுக்கும் சமுதாயத்திற்கும் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வந்ததை என்னாலே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு தொண்டு செய்த ஒரு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய இழப்பு ஒரு பேரிழப்பு. அதுவும் குறிப்பாக ஒரு தலித் சமுதாயத்தில் இருந்து வந்து தொடர்ந்து அந்த பதவியிலே நீண்ட காலமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த மக்களுக்காக உழைத்து பேசி வந்த ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட இந்த இழப்பை இந்த அரசு போன்றவர்கள் சட்ட ரீதியாக அணுகி இதை இதற்கு ஈடு செய்ய வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு சிறந்த நல்ல ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உழைப்பாளர்களை இன்றைக்கு பாதுகாக்க வேண்டியது சமூகத்தினுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த கடமையிலிருந்து நாம் தவறி இருக்கிறோம். இந்த மாமனிதனுடைய நல்ல புகழ் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு அந்த கருத்துக்கள் போய் சேர வேண்டும். அவருடைய தொண்டு நாம் நேசிக்க வேண்டும். அந்த மக்களும் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி செயல்பட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.